My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பிளைன் கலர் சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸுக்கு அழகான ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் தச்சு காட்ட போகிறோம். இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் நம்ம வந்து கட் பண்ணி அஞ்சே நிமிஷத்தில் முடிகிற மாதிரி இந்த டிசைனை வந்து நம்ம வந்து தச்சு காமிச்சிருக்கிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி நம்ம கடைசியாக கேட்டிருக்கோம். அதுக்குண்டான சரியான பதிலை நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பதிவு பண்ணுங்கள். லைனிங் துணியில் ஸ்லீவ் வந்து நம்ம வந்து கட் பண்ணி சென்டர் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுலேருந்து ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி நேர் நேராக நம்ம வந்து கோடு போட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிசைன் நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். எப்படி வரைகிறோம் அப்படின்றது வீடியோவில் கவனமாக வந்து பாருங்கள். இதனுடைய அகலம் வந்து மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணமாக இருக்கிற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கை ஸ்லீவினுடைய லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து
மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணி மேலே லைனிங் துணி வச்சு அந்த மார்க் பண்ண கோட்டு மேலேயே கரெக்டாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த கார்னர் பகுதியெலாம் கரெக்டாக நம்ம வந்து ஷார்ப்பாக வந்து தையல் வந்து திருப்பணும். தையல் போட்டு முடித்ததும் உள்பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து துணி வந்து விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ளவுஸ் துணியில் உள் பக்கம் மேல் பக்கம் இருந்தால் மேல் பக்கம் லைனிங் துணி வச்சு நம்ம வந்து தையல் போட்டு திருப்பும்போது லைனிங் துணி வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் போகும். அந்த கார்னர் பகுதியில் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கார்னர் பகுதி கட் பண்ணும்போது தையல் கட் பண்ணாமல் கட் பண்ணணும். தையல் ஒரு வேளை கட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு டைம் நீங்கள் வந்து அந்த கார்னர் பகுதி தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ அந்த லைனிங் துணியை அப்படியே சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து நகத்தில் கீறி விட்டு உள்பக்கம் நம்ம வந்து திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு மேல் பக்கம் ஓரமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு அகலத்துக்கு நம்ம வந்து தையல் வந்து போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக போடுறேன். இந்த மாதிரி உள் பக்கமாக நம்ம வந்து போடும்போது அந்த ப்ளவுஸ் துணி ஒரு நூல் அளவுக்கு ஓரமாக நம்ம வந்து தெரியிற மாதிரி போடும்போது மேல் பக்கம் வந்து ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உள் பக்கம் லைனிங் துணி டார்க்காக இருந்தாலும் மேல் பக்கம் நமக்கு வந்து தெரியாது. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் போட்டுட்டு அதேமாதிரி லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்லீவோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு. அதனால் பார்த்திங்கன்னா உயரம் வந்து எட்டரை இன்ச்சும் அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சும் வச்சு இந்த டிசைனை வந்து நான் வந்து தச்சு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்லீவுக்கு தகுந்த மாதிரி உயரத்தையும் அகலத்தையும் நீங்கள் வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் துணி லைனிங் துணி ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ண பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் பகுதிக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து செய்யணும். இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் துணியில் ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸ் வந்து கட் பண்ணி ரெண்டாக மடித்து அரை இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட்டு பிசுறு இல்லாமல் உள் பக்கம் வந்து மேல் பக்கம் நம்ம வந்து திருப்பி ரெண்டு பக்கமும் ஓரமும் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கணும். இந்த தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே அகலம் வந்து போட்டு வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த கை டிசைன் பார்க்குறதுக்கு அழகாகவும் நல்லா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்லேயும் நமக்கு வந்து வரும். இப்போ ரெண்டு பக்கமும் ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட்டு நம்ம ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து அகலம் வச்சதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா மூணே கால் இன்ச்சு வந்து கட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸில் வைக்கும்போது லென்த்து வந்து அதிகமாகும். ரெண்டு இன்ச்சுக்கு மூணே கால் வைக்கிறேன்னா நீங்கள் வைக்கக்கூடிய அகலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கணும்.
அடுத்து நான் சென்டரில் இருக்கக்கூடிய டிசைனுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து அதே அளவுக்கு நம்ம ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி கரெக்டாக அந்த ஒவ்வொரு ஸ்கொயர் ஷேப் கார்னருக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீஸாக வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் தையல் வந்து போட்டு வரணும். ரெண்டு இன்ச்சு அகலம்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அரை அரை இன்ச்சு கோட்டு விட்டு வெளியே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நம்ம வந்து தையல் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டு அதேமாதிரி இன்னொரு பக்கம் கிராஸுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். இதை வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக செய்யணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம கிராஸாக வச்சு தையல் போடும்போது சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஷேப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வரணும். அப்போ தான் அந்த கை டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒன்று நீங்கள் கிராஸாக வச்சிங்கன்னா கூட அந்த சென்டர் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் வந்து வந்துடும். அதனால் காற்று பொறுமையாக கரெக்டாக வந்து பேனாவில் மார்க் பண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு அகலன்றதுனால அந்த டிஃப்ரெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு கரெக்டாக நம்ம வந்து வைக்கும்போது நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வரும். இதை இன்னும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் வைக்கலாம், இல்லை கம்மியாக வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து டிசைன் வந்து எவ்வளோ வந்து நெருக்கமாக வேணுமா இல்லை தொலை தொலைவாக வேணுமா அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கம்மி பண்ணி நீங்கள் வந்து வச்சுட்டு அப்படியே இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவோட சென்டர் பகுதியில் மேல் பக்கம் வச்சு ரெண்டு பக்கம் ஓரம் நம்ம வந்து தையல் போடும்போது அழகாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டிசைன் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். மேல் பக்கம் தையல் போட்டதும் உள் பக்கம் இருக்கக்கூடிய பேப்பரை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்து அப்படியே வந்து அடிப்பக்கம் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டு அதை அப்படியே மேல் பக்கம் நம்ம வந்து திருப்பி நமக்கு வந்து எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மடித்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு டவுட் ஒன்று வரும். அதாவது சார் இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்க, உள் பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிசுறு வந்து வரும், அது எப்படி சார் நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு லைனிங் கிளாத் வந்து நான் வந்து கட் பண்ணி அந்த ரெண்டு பக்கமும் பிசுறு வந்து மறையிற மாதிரி உள் பக்கம் அப்படியே டபுளாக மடித்து வச்சு நான் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் அதையும் நான் வந்து காட்டுறேன். அது வந்து நான் வந்து எடுக்கும்போது வீடியோ வந்து கட் ஆகி போச்சு, அதனால் இந்த வீடியோவில் நம்ம வந்து காட்ட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு டபுள் தையல் போகிற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணிட்டேன். ஃபினிஷிங் பண்ண பிறகு இந்த ஸ்லீவ் டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேல் பக்கம். இப்போ நான் வந்து உள் பக்கம் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியும். உள் பக்கம் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே நமக்கு வந்து பிசுறு வந்து தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ரெண்டு ஸ்லீவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நான் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறேன். உள் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து லைனிங் பீஸ் வந்து தனியாக வந்து கொடுத்து மேல் பக்கம் டபுள் தையல் போடும்போது அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கம் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இந்த கார்னர் பகுதி வரைக்கும் தான் நான் வந்து மேல் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல நம்ம வந்து கொடுக்கல.
கேள்விக்கான நேரம். இந்த ஸ்லீவ் டிசைனில் அந்த ரெண்டு இன்ச் அகலத்துக்கு இந்த கிராஸாக கொடுத்துருக்கக்கூடிய அந்த டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு நான் வந்து கட் பண்ணேன் அந்த கிராஸ் பீஸ் அப்படின்றத இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.